இன்றைய உணவு. உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 அருள்வாக்கு 33. அன்பிற்குரியவர்களே, பொருள் வேண்டி யாசித்து வந்தவனுக்கு கொடுத்திட ஒன்றுமில்லையே என எண்ணியவனாய் தன்னிடமுள்ள மண்பானைகள், பூந்தொட்டிகள் என சிலவற்றை கொடுத்து, இவற்றை விற்று பணத்தை பெற்று பிழைத்துக்கொள் என்றான் வியாபாரி ஒருவன். அவற்றை பெற்றுக்கொண்டவனாய் சென்று விட்டான் யாசித்தவன். மண்பானை, மண்தொட்டி என விற்பனை அதிகம் இருந்த காலத்தில் மண்பாண்டங்கள் செய்து அவற்றால் வந்த வருமானத்தை எல்லாம் சேமித்து வைத்திடாமல் பொருள் வேண்டி யாசித்து வந்தவர்க்கெல்லாம் பணமாக கொடுத்து வாழ்வித்தவன் இன்றோ சந்தையில் விலை போகாத மண்பாண்டங்களையே யாசித்து வந்தவனுக்கு கொடுத்து விட்டான். குடும்பம் வறுமையில் வாடிட வேறு ஊருக்கு சென்று கூலி வேலை செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்து கிளம்பும் வேளையில் வாசலில் ஒரு பெரியவர் மாட்டு வண்டி நிறைய பெரும் பொருட்களுடன் வந்து இறங்கினார். மண்பாண்டங்களை யாரிடம் தர்மமாக பெற்றானோ அவன் வறுமையில் வாடியதை எண்ணி பார்த்தவனாய் பொருட்களை கொண்டு வந்து இறக்கி வைத்துவிட்டு, இவற்றை விற்று நீயும் பிழைத்துக்கொள் என்று கூறி சென்றான் வந்தவன். தர்மம் செய்தவனுக்கு தர்மமே தலை காத்திட இவனும் பலசரக்கு வியாபாரம் செய்து சம்பாதித்தவனாய் மண்பாண்ட வியாபாரமும் கை கொடுத்திட வாழ்வில் உயர்நிலை அடைந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினான். பாடுபட்டு உழைத்து நலிவுற்றோருக்கு துணை நிற்க வேண்டும் என்று அனைத்திலும் உங்களுக்கு வழிகாட்டினேன். திருத்தூதர் பணிகள் நூல் அதிகாரம் 20 அருள்வாக்கு 35. இன்றைய நாள் இறையருளால் செய்யும் தர்மம் பிறரையும் வாழ்விக்கும், நம்மையும் உயர்நிலை அடையச் செய்யும் என்று எண்ணி செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.